Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது ரேஷன் அட்டையில் பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப தலைவரை ஆன்லைன் மூலமாகவே நம்ம சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். அது வரக்கூடிய தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அரசு நிறைய சலுகைகளை வந்து இப்போ அறிவிப்பாங்க. அதன் அடிப்படையில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் எல்லா பெண்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து பயனளிக்கிறதாகவே இருக்கும். அதன் அடிப்படையில் எல்லாமே ரேஷன் அட்டை சார்ந்து தான் வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது ஆன்லைன் மூலமாகவே ஸோ ஒரு குடும்ப தலைவராக இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி அந்த குடும்ப தலைவிக்கு நாங்கள் மாற்றுறது, அந்த குடும்பத்தில் யாரோ ஒரு பெண்களுக்கு அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி நம்ம செய்கிறது ரேஷன் அட்டையில் அப்படிங்கிற ஆன்லைன் மூலமாகவே நம்ம பண்ண போகிறோம். அதை பற்றியான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய காலகட்டங்களில் ரேஷன் அட்டை அப்படிங்கிறது இன்றியமையாது. அதாவது இலவசமாகவும் சரி மானிய விலையிலும் சரி எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பயனளிக்கக்கூடிய திட்டத்தை இந்திய அரசு செயல்படுத்திட்டு இருக்கு. ஸோ மொத்தம் ஐந்து வகையான ரேஷன் அட்டைகள் தமிழகத்தில் புழக்கத்தில் இருக்குது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஏழை எளிய மற்றும் பாமர மக்களுக்கு இந்த ரேஷன் அட்டையின் மூலமாக பல பயன்கள் அளிச்சிட்டு வராங்க. அதன் அடிப்படையில் மகளிர் உரிமை தொகையாகட்டும், அது போக பார்த்தீங்கன்னா பல்வேறு திட்டங்களை இதன் மூலம் செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. ஸோ இந்த தேர்தலை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நிறைய பேர் வந்து ரேஷன் அட்டையில் குடும்ப தலைவரோட பேர் தான் இருக்கும். ஸோ குடும்ப தலைவர் இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பயன்கள் சென்றடையாத காரணமாகவே இருந்துகிட்ருக்கு. அதன் மூலம் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை கூட ஸோ அந்த மாதிரி குடும்ப தலைவர் பேரில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரிஜெக்ட் ஆகுது. ஸோ இப்போ என்ன அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவே ஒரு குடும்ப தலைவராக இருக்காங்க, ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆணாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள எப்படி அந்த குடும்ப தலைவியில் யாரை வந்து நம்ம மென்ஷன் பண்ணுறோமோ அவங்கள ஆன்லைன் மூலமாகவே நம்ம இப்போது ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கான வசதியை நம்ம இப்போ ஆன்லைன் மூலமாக செய்ய போகிறோம். அதுக்கான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் இதில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் மொபைல் அல்லது பிசி லேப்டாப் எந்த யூஸ்னாலும் ஓகே தான். அதில் டிஎன்இபிடிஎஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ இதை டைப் பண்ணதும் ஃபஸ்ட் லிங்காக வரும் டிஎன்பிடிஎஸ். இதை கொடுத்ததும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பேஜ் வந்துடும். அதாவது உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளம் பொது விநியோக திட்டம் அப்படின்னு வந்துடும். ஸோ இந்த பொது விநியோக திட்டத்தின் மூலம் தான் பார்த்திங்கன்னா நமக்கு பாம் ஆயில், ரேஷன் அரிசி, சர்க்கரை இது எல்லாமே வாங்கி வழங்கிட்டு இருக்காங்க மானிய விலை மற்றும் இலவசமாகவும். இதில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் புதிய அட்டைக்கு விண்ணப்பிக்கணும்னா இதுலேயே விண்ணப்பிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புதிய அட்டை நிலையை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கார்டு தொலைஞ்சு போச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நகல் மின்னணு அட்டைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதுக்கு ஒரு அமௌண்ட் கட்டி நீங்கள் நகல் மின்னணு அட்டைக்கு விண்ணப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நகல் மின்னணு அட்டை வந்துடும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட உறுப்பினர் சேர்க்கணும். ஸோ நீங்கள் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக கல்யாணம் ஆகி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கீங்கன்னா ஸோ இப்போ ஒரு குழந்தை பிறக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் மற்றும் ஆதார் இருந்தது அப்படின்னா உறுப்பினர் வந்து சேர்க்கலாம். ஒருவேளை நீங்கள் வந்து முகவரி மாத்திரம், நாங்கள் ஒரு பக்கம் இருந்தால் இன்னொரு பக்கம் சேஞ்ச் ஆகிறோம், சுவிட்ச் ஓவர் ஆகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த முகவரியும் மாற்றிக்கலாம், அதுக்கான ப்ரூஃப் இருந்தால். ஸோ அதுக்கப்புறம் குடும்ப உறுப்பினர் நீக்கம், அதாவது கல்யாணம் ஆகி அவங்க போயிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்க வந்து தனி ration card அப்ளை பண்ணிக்குவாங்க. இப்போது பழைய ரேஷன் கார்டுலேருந்து அவங்க பேரை நீக்கிறதுனா நீக்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது போக பார்த்தீங்கன்னா குடும்பத் தலைவர் மாற்றம் செய்ய அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் குடும்பத் தலைவராக இருந்து ஆண் வேறவங்களுக்கு அந்த குடும்பத் தலைவர் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். ஓகேங்களா? நான் இப்போ அந்த ஆப்ஷன் தான் கொடுக்க போகிறேன். இந்த ஆப்ஷன் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு நீங்கள் பதிவு செய்யப்பட்ட உங்கள் மொபைல் நம்பர் இங்கே என்டர் பண்ணணும். அதாவது நீங்கள் ஆல்ரெடி ரேஷன் கார்டில் கொடுத்துருப்பீங்க. So ten digit mobile number, அந்த மொபைல் நம்பர் இங்கே என்டர் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய கேப்சா குறியீடு இங்கே என்டர் பண்ணி பதிவு செய் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஆறு ஆறு டிஜிட் ஓடிபி. அதை என்டர் பண்ணி சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அடுத்த பேஜ் போயிடலாம். ஸோ இதெல்லாம் கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேஜ் வந்ததுமே உங்களோட ம பயனாளர் உள்நுழை அப்படின்னு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மேலே என் விபரம் வெளியேறு அப்படின்னு இருக்கும். இப்போ நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே வந்தாச்சு. ஸோ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கீழே வந்ததும் சேம் ஆஸ் யூஷுவல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் லாகின் பண்ணாமல் இருப்பீங்க. இப்போ லாகின் பண்ணி வந்தாச்சு. பயனாளர் நுழைவு, ஏன்னா உள்ளே நம்ம ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணி தான் உள்ளே வந்திருக்கோம். ஓகேங்களா? வந்ததுமே மொபைல் நம்பர் ஓடிபிலாம் போட்டு தான் உள்ளே வந்தோம். வந்ததும் இங்கே குடும்ப மின்னணு அட்டை தொடர்பான சேவைகள் குடும்பத் தலைவர் மாற்றம்னு இருக்குது. அதை ஓகே கொடுத்துட்றேன். ஸோ அதை ஓகே கொடுத்தும் இங்கே பாருங்கள், அட்டை தொடர்பான சேவைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ உங்களோட நேம், அதாவது ரேஷன் கார்டில் இப்போது குடும்பத் தலைவராக யார் இருக்காங்களோ அவங்களோட பேர் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கும், குடும்ப அட்டை எண் இருக்கும், பக்கத்தில் நியாய விலைக்கடை குறியீடு இருக்கும். ஓகேங்களா? அப்படியே ட்ராப் டவுன் வரேன். மேலே பார்த்தீங்க அப்படின்னா சேவையை தேர்வு செய்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. உறுப்பினரை சேர்க்கறனா சேர்க்கலாம், முகவரி மாற்றம் செய்யலாம், சிலிண்டர் எண்ணிக்கையை மாற்றம் செய்யலாம், அட்டை ஒப்படைக்க, அதே மாதிரி ரத்து செய்ய, அதுபோக அட்டை வகையை மாற்றம் செய்யலாம், குடும்ப அட்டையை முடக்கலாம் வேணாம் அப்படிங்கிற பட்சத்தில் குடும்ப உறுப்பினரை நீக்கம் செய்யலாம். இப்போ நம்ம குடும்பத் தலைவரை தலைவரை வந்து மாற்ற போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டேன். அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத் தலைவர் யார் இருக்காங்கன்னு நீங்கள் பார்த்துக்கங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஒருத்தர் இருக்காங்க, இவங்க தான் இப்போ குடும்பத் தலைவர். ஸோ இவங்களால ரேஷன் கடைக்கெல்லாம் போக முடியாது. ஸோ இவங்க வேறு ஏதாவது இவங்களால வயது முதிர்வு காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவதுக்குன்னா இவங்க ரேஷன் கார்டில் இருக்க இவங்க வயது முதிர்வின் காரணமாக போக முடியாது. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக கூட மாற்றிக்கலாம். ஓகேங்களா? அல்லது ஒருவேளை அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கூட நம்ம மாற்றிக்கலாம். அது எப்படி மாற்றுறது அப்படின்னா கீழே இன்னொருத்தர் இருக்காங்க பாருங்கள், இவங்க பேருக்கு இப்போ மாற்றணும். மேலே பார்த்தீங்கன்னா குடும்பத் தலைவர், மகன், பேத்தி, பேரன், மருமகள் இந்த மாதிரி இருக்கும். இப்போ மருமகளுக்கு தான் பார்த்தீங்கன்னா குடும்பத் தலைவராக மாற்ற போகிறோம். அது எப்படி மாற்றுறதுனா இந்த பக்கம் நடவடிக்கை அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுங்க. அதை ஓகே கொடுத்ததும் இங்கே பாருங்கள், இப்போது அவன் என்ன நடவடிக்கை நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோமோ உறவு முறையில் இது இங்கே வந்துடும். இப்போது டாட்டர் இன்லா அப்படின்னு இருக்குது, மருமகள். இப்போது நான் குடும்பத் தலைவர் அப்படின்னு இருக்குது, குடும்பத் தலைவர் கொடுத்துக்கிறேன். குடும்பத் தலைவர் கொடுத்துட்டு இந்த டிக் பாக்ஸ், அதாவது நடவடிக்கையில் டிக் இருக்கும், அதை கொடுத்துட்றேன். கொடுத்தாச்சு. இப்போது ரெண்டு பேருமே குடும்பத் தலைவர்னு வந்துட்டாங்க. இப்போது இந்த குடும்பத் தலைவர் மேலே இருக்கக்கூடிய மாமியார் வந்து குடும்பத் தலைவர்லேருந்து நான் ரிமூவ் பண்ண போகிறேன். ஸோ அது நடவடிக்கை அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து இங்கே பாருங்கள், இதில் இவங்களுக்கு என்ன உறவு முறை அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதாவது கீழே வந்து மருமகளை வந்து நம்ம குடும்ப தலைவராக கொடுத்தோம். இப்போது இவங்களுக்கு என்ன உறவு முறை அப்படின்னா அத்தை அப்படின்னு கொடுத்துருங்க. யாருக்கு அவங்க என்ன உறவு முறைனா அத்தை. ஓகேங்களா? ஸோ கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் இங்கே டிக் பாக்ஸ் இருக்கும், அதையும் நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு கீழே இருக்கக்கூடியவங்களதெல்லாம் நீங்கள் மாற்றினா மாற்றலாம். ஓகேங்களா? ஸோ அப்படி இல்லை அப்படின்னா அதை விட்டுடலாம். இப்போது அப்படியே இங்கே ஃபோட்டோ இருக்கும், குடும்ப தலைவர் புகைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பதிவேற்றம் அப்படின்னு இருக்கும். நீங்கள் பதிவேற்றமில் செலக்ட் பண்ணி வேறு ஃபோட்டோ நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், நான் ஃபோட்டோவும் சேஞ்ச் பண்ணிவிட்டேன். பதிவேற்றமில் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே ட்ராப் டவுன் வரேன். இப்போ ட்ராப் டவுன் வந்தது காரணம். காரணம் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நான்கு காரணம் கொடுத்துருப்பாங்க. விவாகரத்து ஆவணம், இறப்பு சான்று, ஒருவேளை இறந்துட்டாங்க அப்படின்னா பிஹெச்ஹெச் அட்டைதாரர்கள், பிஹெச்ஹெச் அட்டைதாரராக இருந்ததுன்னா ஈஸியாக மாற்றிக்கலாம். அல்லது இதர இதர காரணங்கள் கொடுத்தோம் அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் டைப் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ என்ன டைப் பண்ணணும்னா இவங்க வயது முதிர்வின் காரணமாக இவங்களால ரேஷன் கடைக்கு போக முடியல, ஸோ ஃப்யூச்சரில் அவங்களால எந்த ஒரு இதுக்கும் அவங்கள வந்து ஆஜர் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அங்கே what ever it is நீங்கள் அதான் கொடுத்துங்க. அப்படி இல்லையா நீங்கள் பிஹெச்ஹெச் அட்டையாக இருந்தால் பிஹெச்ஹெச்சே கொடுத்துடலாம். கொடுத்துட்டு மற்ற ஆவணங்கள் அப்படின்னு இருக்கும். ஸோ இங்கே வந்து ஒரு வேளை இறந்துருந்தாங்கன்னா இறப்புச் சான்று கொடுக்கலாம், அல்லது விவாகரத்தாக இருந்ததுன்னா விவாகரத்து சான்று கொடுக்கலாம், அல்லது வருவாய் ஆய்வாளர் தடையின்மை சான்றுன்னு ஒன்று இருக்குது, அது கொடுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிஹெச்ஹெச் அட்டை தான் இவங்க, அதனால் ஆதார் அட்டையை நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ மற்ற ஆவணங்கள்லாம் யார் குடும்பத் தலைவராக போடுறீங்களோ அவங்கள ஆதார் அட்டை கொடுத்துட்டு இங்கே வந்து அதை அப்படியே பதிவேற்றம் செய்யணும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், நான் இதை வந்து பதிவேற்றம் செஞ்சுக்கிறேன். பதிவேற்றம் செஞ்சதுக்கப்புறம் பதிவேற்று அப்படின்னு பதிவேற்று கொடுத்துட்றேன். ஸோ பதிவேற்று கொடுத்ததும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ பதிவேற்றம் கொடுத்தும் இணைக்கப்பட்ட ஆவணம் பதிவேற்றப்பட்டது அப்படின்னு வரும். உறுதிப்படுத்தல் அப்படின்னு இருக்கும். உறுதிப்படுத்தல் ஓகே கொடுத்துட்டு பதிவு செய் அப்படின்னு இருக்கும். நான் பதிவு செய் கொடுத்துட்றேன். பதிவு செய் கொடுத்ததும் அடுத்தது உங்களுக்கு பாருங்கள், இப்போ பதிவு செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹோம் பேஜ் வந்துடுறேன். ஹோம் பேஜில் இப்போ அட்டை தொடர்பான சேவை நிலையை நம்ம பார்க்குறோம். ஸோ நம்ம இப்போ கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் மாதிரி வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அட்டை தொடர்பான சேவை நிலையை கொடுக்குறேன். கொடுத்துட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் அதை வந்து என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ என்டர் பண்ணோம் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அதோட ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது என்னென்னு தெரிஞ்சிடும். நான் அதை உங்களுக்கு அப்படியே ஷோ பண்ணுறேன் பாருங்கள். அந்த நம்பர் கொடுத்துட்டேன். நான் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் பதிவு செய்யணும் இருக்குது, பதிவு செய்ய கொடுத்துட்றேன். பதிவு செய்ய கொடுத்ததும் குடும்பத் தலைவர் உறுப்பினர் மாற்றம் அப்படின்னு இருக்குது. ஸோ இங்கே ஃபஸ்ட்டு நம்ம விண்ணப்பம் பதிவு செஞ்சாச்சு. இப்போது அது வந்து க்ரீன் கலரில் இருக்கும். அப்புறம் ஆவண சரிபார்ப்பு நிலை இருக்குது. அதுக்கப்புறம் துறை சரிபார்ப்பு, தாலுக்கா வழங்கல் அதிகாரியின் ஒப்புதல். ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டு வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தாலுக்கா டிஎஸ்ஓ வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து அது சேஞ்ச் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எப்படி வீட்டில் இருந்தபடியே ரேஷன் கார்டில் குடும்ப உறுப்பினர் மற்றும் குடும்ப தலைவர் வந்து பெயர் மாற்றம் செய்கிறது, குடும்ப தலைவர் மாற்றம் செய்கிறது அப்படின்னு பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.